Welcome to Vani வீட்டு சமையல். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து புதினா ரசம். இந்த புதினா ரசத்துக்கு நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. இதில் வந்து ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பை நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, புளி, கொஞ்சமாக அதாவது சின்னதாக ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. இது எல்லாமே இந்த புதினால சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து இதை வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து சும்மா கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலே போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். ஊற்றிட்டு குக்கரில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். எப்பயும் போல் பருப்பு வேகிறதுக்கு நம்ம நாலு விசில் விடுவோம். அதே மாதிரி விட்டு ரெண்டுமே குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டு அது எப்படி அப்புறமா என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த புதினாவும் அந்த பச்சை மிளகா, பு புதினா, உப்பு, புளி இதெல்லாம் சேர்த்து நம்ம வேக வச்சோம்ல, அதில் வந்து நான் சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு மட்டும் சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறமா பருப்பும் வெந்துடுச்சு. இப்போ இதை மட்டும் நைஸாக அரைச்சிக்கலாம். கூட தக்காளியும் சேர்த்து, தக்காளி தோலெல்லாம் பிரிச்சுட்டேன். தக்காளி தோலும் சேர்த்து சாரி தக்காளி தோல் எடுத்துகிட்டு நைஸாக அரைச்சிட்டு இதை நல்லா பருப்பை கடைஞ்சிட்டு நம்ம ரசம் எப்படி தாளிக்கிறோமோ அதே மாதிரி தாளிக்க வேண்டியதுதான். கடைசியாக நம்ம ரசத்தூளும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துட்டு கொத்தமல்லி க கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து இறக்கிட்டா புதினா ரசம் ரெடி. சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி புதினாலாம் அரைச்சி வச்சாச்சு. இப்போ ரசத்துக்கு எப்பயும் போல் தாளிச்சிடுங்க. தாளிச்சிட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம்ல, அதை முதல்ல சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு கடைஞ்சதை சேர்த்துட்டேன். இதுலேயே வந்து நம்ம அரைச்ச புதினா விழுதையும் சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், புதினா விழுது ஃபுல்லாக நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்து கொதிக்க வைக்கலாம். இப்போ பாருங்கள், ரசம் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த சமயத்தில் நம்ம ரசப்பொடி சேர்த்துக்கலாம். நம்ம ரசத்துக்கு எப்படியும் எவ்வளோ சேர்க்குறோமோ எப்பயும் போலவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். இது போதும். இதோட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். ரசம் வந்து நல்லா கொதி வந்த பிறகு எடுத்து இறக்கிக்கலாம். மேலே கொத்தமல்லி வேணும்னா தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க, புதினா ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தாங்க, சுட சுட கம கமன்னு புதினா ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து எனக்கு அக்கா வேணுங்க, கீதா லக்ஷ்மி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொல்லி இந்த ரசத்தை நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது தெரியலன்னு அவங்கள கேட்டால் சூப்பராக விளக்கம் சொல்லிடுவாங்க. அவங்க டிக்ஷனரி மாதிரிங்க, அந்த அளவுக்கு சூப்பராக சொல்லுவாங்க. எல்லா ஒரு டவுட்டும் கிளியர் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த அக்காவுக்கு எல்லாமே தெரியும்ப்பா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எந்த கிரெடிட் எல்லாம் அவங்களுக்கு தான்ப்பா. அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ரசம் ரொம்ப வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கு.
ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக சாதத்துக்கு போட்டுக்கோங்க. நான் இஞ்சி வச்சதுனால கொஞ்சம் நல்லா தொண்டை கர கரப்பெல்லாம் சூப்பராக குணமாகும், நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.